உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், மதிய உணவுக்கு கூட்டு பொரியல்னு வச்சுக்குவோம். அதை விட ஆம்லேட்னு சாப்பிடுவோம். இது போல் நம்ம கரண்டி ஆம்லேட் சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த ஆம்லேட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நம்ம பட்டர்லேயும் ஆம்லேட் செய்கிறோம். இந்த ஆம்லேட் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆம்லேட் அவ்வளோ டெலிஷியஸான டேஸ்ட்டாக இருக்கும். இது மதியம் பகல் நேர உணவுக்கு வந்து இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சூப்பரான ஆம்லேட் செய்கிறதுக்கு நம்ம ஒரு ஒரு வெங்காயம், நல்ல பெரிய பல்லாரி வெங்காயமாக ஒரு பதினஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி உள்ள ஒரு வெங்காயம் எடுத்து அதில் பாதி இருந்தால் போதுமானது. நம்ம ஆம்லேட் நிறைய போடலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் அதை ஒரு பாதியை இந்த மாதிரி சின்னதாக பொடிசாக வெட்டிக்கங்க. இந்த ஒரு வெங்காயத்தை சுத்தம் பண்ணி தோல்லாம் நீக்கி இது மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கணும். இதில் ஒரு மூணு ஆம்லேட் கிட்ட போடலாம். ஒரு பாதி இருந்தால் போதும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆம்லேட் போ ஆனியன் வெங்காயம் போடணும். இந்த மாதிரி வெட்டிக்கங்க. அதே போல் பச்சை மிளகாய் ஒரு மிளகாய் போதும். இந்த ஒரு மிளகாய் இது மாதிரி தூளாக வெட்டிக்கங்க. தூளாக வெட்டி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி தூளாக வெட்டிக்கணும். ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஆம்லேட்டோடு சேர்ந்து வேகாது. அதனால நைஸாக இது மாதிரி வெட்டி அந்த ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுங்க. இது நம்ம ரெண்டு ஆம்லேட்டுக்குமே இந்த ஒரு பச்சை மிளகாய் போதுமானது. அதுபோல் ஒரு கொத்து கொத்தமல்லி தலையை தூளாக வெட்டணும். இது மாதிரி தூளாக வெட்டிக்கணும். நல்லா சுத்தம் பண்ணி இலையை மட்டும் தூளாக வெட்டி எடுத்துங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த காம்பெல்லாம் வேண்டாம், இலை மட்டும் வெட்டி ஒரு கொத்து அதை மட்டும் எடுத்து வச்சுங்க, ஒரு செடி. இதுவும் பார்த்திங்கன்னா அதோட சேர்ந்து நல்லா வெந்து போகும். வெந்து போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நைஸாக வெட்டிக்கணும். இந்த மாதிரி வெட்டின பிறகு ஒரு கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதியை மட்டும் துருவிக்குங்க. இந்த மாதிரி இந்த துருவல் கட்டையில் வச்சு நல்லா துருவிக்குங்க. நீட் நீட்டாக சின்னதாக துருவி எடுத்து வச்சுருங்க. ரொம்ப துருவ வேண்டியதில் ஒரு கால், அதில் வந்து ஒரு பாதி அளவு, நான் ஒரு கால் கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு மட்டும் துருவி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி துருவி எடுத்துங்க. ஒரு முட்டை பட்டர் ஆம்லேட்டுக்கு ஒரு முட்டை, கரண்டி ஆம்லேட்டுக்கு ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல முட்டையை எடுத்துங்க. இந்த முட்டையை நம்ம உடச்சி ஒரு டம்ளரில் சேர்த்துங்க. நல்லா கொஞ்சம் ஸ்பூன் போட்டு கலக்கிற மாதிரி இருக்கக்கூடிய டம்ளராக இருக்கணும். அல்ல இந்த சர்பத்து டம்ளர், இந்த மாதிரி டம்ளரில் சேர்த்துங்க. ஒரு முட்டையை சேர்த்த பிறகு உடச்சி ஒரு முட்டையை சேர்த்துங்க. சேர்த்தோன்னா இது கூட பார்த்தீங்கன்னா வெங்காயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெங்காயம் சேர்த்துங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெங்காயம் அந்த முட்டையில் உடச்சி ஊற்றின முட்டையில் சேர்த்துக்கணும். இதோட கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஒரு ரெண்டு சிட்டிகை அந்த கையால் பிடிச்சி போடணும், விரல் காலால் பிடிச்சி போடணும். அதே போல் பச்சை மிளகாயும் இந்த மூணு விரலால் பிடிச்சி போடுங்க. அதே போல் கேரட்டும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுங்க.
அதாவது உங்களுக்கு ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் இருக்கும். அதுக்கு மேலே இந்த கேரட்டுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டுங்க. வெங்காயத்தை போட்ட பிறகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் போட்டுங்க. கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கணும். மிளகும் ஜீரகமும் கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் போட்டுங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் டீஸ்பூன் போட்டுங்க. இஞ்சி பூண்டும் சமமாக சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு கால் டீஸ்பூன் போட்டுருங்க. அதோட உப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சுட்டிக்கை. ரொம்ப உப்பு போடாதீங்க. ரொம்ப உப்பு போட்டிங்கன்னா முட்டையில் கரிப்பு தெரியும். அதனால் ரெண்டு சுட்டிக்கைங்க போட்டுங்க. போட்டு இது நல்லா நுர வர்ற வரைக்கும் இந்த டம்ளரில் ஸ்பூன் கொடுத்து நல்லா கலக்கணும். இந்த மாதிரி நல்லா அடிக்கணும். அது நல்லா அடிக்கணும். இப்படி அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஆம்லேட் நல்லா பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நம்ம போட்டிருக்கக்கூடிய வெங்காயம், கேரட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா சமமாக நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா நுரையாக இருக்கும். இந்த மாதிரி நுரையாக இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துக்கணும். நல்லா கலக்கி இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ சின்ன ஒரு அடுப்பை பற்ற வைங்க. அதில் அந்த கரண்டியை ஒன்று அகலமான தாளிப்பு கரண்டி வைங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இது மாதிரி எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் வந்து சூடு வந்தோடனே நம்ம அடித்து கலக்கி எடுத்து வச்சுருக்க அந்த ஆம்லேட் கலவையை அதில் அப்படியே சேர்த்துருங்க. அந்த கரண்டியில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி கரண்டியில் சேர்த்துடணும். சேர்த்தோன்னா நல்லா பார்த்தீங்கன்னா இது பொங்கி அப்படியே மேலே நல்லா வெந்து வரும். நல்லா வேக விடணும். இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்புறம் கரிஞ்சி போயிடும். கரிஞ்சி அப்படியே பார்த்தீங்கன்னா தீஞ்சு பிடிச்சிக்கும், அப்புறம் எடுக்க முடியாது கரண்டியிலேருந்து. அதனால் இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை அப்படியே மேலாக்கில் அந்த கரண்டியோட அப்படியே வாட்டினாப்பில் எடுக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எடுங்க. இது மாதிரி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூனால் எடுத்திங்கன்னா அந்த ஆம்லேட் அப்படியே தனியாக வரும். அப்போ மேல் பக்கத்தில் வந்து வேகாமல் இருக்கும். அதனால் பரட்டி விட்டுங்க. இது மாதிரி பரட்டி விட்டு அதை நல்லா அமுக்கி விட்டுங்க. இந்த மாதிரி அந்த கரண்டி முழுக்க வெளிப்பக்கத்தை அப்படியே உள்பக்கம் வச்சு அமுக்கி விட்டிங்கன்னா அது நல்லா பார்த்தீங்கன்னா வெந்து போயிடும். இது மாதிரி அப்படியே ஷேக் பண்ணிங்கன்னா இந்த ஆம்லேட் அப்படியே சுற்றும், அதோட நகரும், பிடிக்காது. இது மாதிரி நல்லா வெந்த பிறகு அதை பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. கரண்டியில் இருக்கக்கூடிய அந்த ஆம்லேட்டை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிங்க. இப்போ சூப்பரான கரண்டி ஆம்லேட் அப்படியே பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக நல்லா நறுமணத்தோட சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஹைலைட்டான கரண்டி ஆம்லேட் நம்ம போட்டோம். அருமையாக உங்களுக்கு கரண்டி ஆம்லேட் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஆம்லேட்டுக்கு நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுங்க.
தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அதில் பட்டர் போட்டுங்க. மூணு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுங்க. இது வந்து பட்டர் வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கணும். அதுக்கு இதில் வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. இது எல்லாமே வெண்ணெயிலே வேகணும். அதே போல் நமக்கு அந்த கரண்டி ஆம்லேட்டுக்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் கலவையை போட்டு அந்த இஞ்சி பூண்டு கேரட்டு வெங்காயம் மிளகுத்தூள் ஜீரகத்தூள்லாம் போட்டு நல்லா இதையும் நல்லா நுர வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த டம்ளர்லேயே மிக்ஸ் பண்ணி நல்லா வெண்ணெய் உருகுன பிறகு அந்த வெண்ணெயில் இந்த ஆம்லேட்டை சேர்த்துருங்க. இப்போ சூப்பராக நமக்கு வெண்ணெய் ஆம்லேட் பட்டர் ஆம்லேட்டு ஹைலைட்டாக ரெடி ஆகிடும். இந்த ஆம்லேட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெயில் செய்யக்கூடியது, எண்ணெயில் செய்யக்கூடிய ஆம்லேட்லாம் மதிய வேலை பகல் வேலை உணவில் தான் இது வந்து நல்லது உடம்புக்கு. இரவு நேரத்தில் வந்து இது இந்த வெண்ணெயில் செஞ்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது வந்து பகல் நேரத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பகல் நேர உணவுக்கு மட்டும் இந்த ஆம்லேட் சேர்த்துக்கணும், மதிய உணவுக்கு மட்டும். இரவுக்கு வந்து இது சரியாக வராது. இது வந்து உடம்புக்கு நல்லது செய்யாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டோன்னா உடனே தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இந்த வெண்ணெய் வந்து உடம்புக்கு நன்மை செய்யாது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வெண்ணெயிலேயே இந்த ஆம்லேட் நல்லா வெந்துடும். நல்லா வெந்த பிறகு அப்படியே பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு அவ்வளோ எளிமையாக கீழே அடி பிடிச்சிடாமல் நல்லா இதை வந்து வேக விட்டு வெண்ணெயிலே வேக விட்டு இதை அப்படியே எடுத்து பிரட்டி போடுங்க. உள்க்கு அடிப்பக்கமெல்லாம் வெந்துடும், மேல் பக்கம் வேகாமல் இருக்கும். இது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஆம்லேட் கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி இதை பிரட்டி விட்டு இந்த மாதிரி நல்லா இதை வேக விட்டு இப்போ அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிங்க. இப்போ சூப்பரான பட்டர் ஆம்லேட்டு அருமையாக வந்து நமக்கு கரண்டி ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு வீட்டுக்கு விருந்தாளி வர்றவங்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அதே போல் நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டர் ஆம்லேட்டு கரண்டி ஆம்லேட் போடலாம் அதில். அதே போல் பார்த்திங்கன்னா ஹோட்டல், ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளில், மத்தியான கடைகளில், பிரியாணி கடைகளில் இதெல்லாம் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டி ஆம்லேட்டும் இந்த பட்டர் ஆம்லேட்டும் போடலாம். அதே போல் உங்களுக்கு வீட்டில் தேவை ஃபங்க்ஷன் அதுலேயும் இந்த மாதிரி கரண்டி ஆம்லேட்டு பட்டர் ஆம்லேட்டும் போட்டு வைக்கலாம். அதே போல் விருந்துக்கும் வைக்கலாம். இந்த மாதிரி சூப்பரான பட்டர் ஆம்லேட்டும் கரண்டி ஆம்லேட்டும் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பட்டர் ஆம்லேட் கரண்டி ஆம்லேட்டும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.